ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், 29/3/2025. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18/5/2025 தான் மீனத்திலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறதில்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது. இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம் அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. 3, 6, 10, 11. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவு முக்கியமாக உங்களுக்கு தான். என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் மீன ராசியான நீர் ராசியில ஒன்னா சஞ்சாரம் பண்ண போறாங்க. 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும். இந்த இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அயன சயன மோட்சஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய விரயஸ்தானம். விரயம் அப்படின்னாலே செலவுன்னு அர்த்தம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் பார்த்தீங்கன்னா ஜீவனாதிபதி, லாபாதிபதி. அவர் விரயஸ்தானத்துல ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு பிரம்மாண்டத்துக்கு அதிபதினு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, வீடு கட்டும் வாய்ப்பு அவங்களுக்கு தேடி வரும். இந்த நேரத்தில் அவங்களே நினச்சி பார்க்க மாட்டாங்க. பேங்க் பேலன்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, திடீர்னு அவங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும், வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் முக்கியமாக நான் சொல்றது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அதுதான் நல்லது. சரியா? அதே மாதிரி உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குங்க. அது ரெண்டு பக்கமும் எடுத்துக்கலாம். எப்படின்னா இனிமையான இடமாற்றமும் கிடைக்கும், இல்லைன்னா சில பேருக்கு வேற வேலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் கண்டிப்பாக செலவு இருக்குங்க. எதனால் செலவு அப்படின்னா அதை ஒரு பிரம்மாண்டமாக பண்ணலாமா, பெரிய அளவில் அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலே நீங்கள் வந்து செலவுகளை கண்ணாபின்னான்னு செய்வீங்க. ஏன்னா தொழில் விருத்தி அடையணுமோ, கரெக்டு. ஆனால் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர் எடுத்து ஏனோ தானோ. கண்டிப்பாக மேஷராசி என்பவர்கள் அந்த மாதிரி இருக்க மாட்டீங்க. ஏனோ தானோ. ஏன்னா அஸ்வினி பரணி கிருத்திகை. அஸ்வினி கொஞ்சம் யோசிப்பீங்க, பரணி யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா ஜாலி, என்ன செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவர். அதே சமயம் கிருத்திகை அப்படிங்கும்போது ஸ்ட்ரைட்டு ஃபார்வர்ட் ஸ்ட்ரிக்ட்டு. அதனால் நீங்கள் சாதாரணமாக கவனமாக இருப்பீங்க. இன்னும் அடிஷ்னலாக சொல்ல போனோம் அப்படின்னா கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். படிக்கிற குழந்தைகள், அதுவும் இப்போ வந்து அவங்களுக்கு எக்ஸாம் டைம் வரும், கண்டிப்பாக கேர் எடுத்து படிக்கணும்.
ரொம்ப கேர் எடுக்கணும், விளையாட்டாக இருக்கக்கூடாது. அந்த செல்ஃபோன் அது இது எல்லாத்தையும் லேப்டாப் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிடணும். ஒதுக்கி வச்சுட்டு கான்சன்ட்ரேஷன் எஜுகேஷன் அப்படின்னு இருக்கணும். அப்படியே இருந்தாலும் கண்டிப்பாக அந்த படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுமாரி சில பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்குது. அப்படியே பறந்துடுவீங்க. அந்த மாதிரி உத்தியோகம் நிமித்தமாக இல்லை உயர்கல்வி நிமித்தமாக கண்டிப்பாக ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக விரயம் அப்படின்னு நினச்சோன்னா பயந்துடாதீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அயன சயன மோட்சம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. மோட்சம் அப்படின்னாலே இறந்து போனால் தான் மோட்சம், வைகுண்ட பதவி, சிவலோக பதவி, அதுதான் மோட்சம் அப்படின்னு கிடையாது. மோட்சம்ங்கிறது இந்த இடத்துல என்னன்னா உங்களோட அபிலாட்சைகள், ஆசை அபிலாட்சைகள் பூர்த்தி அடையும். பூர்த்தின்னு அர்த்தம். அதனால தான் இந்த உயிர் உடலை விட்டு பூர்த்தி அடைஞ்சு தானே போகிறது, அதனால தான் மோட்சம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களோட ஆசைகள் அபிலாட்சைகள் இதெல்லாம் வந்து பூர்த்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு 12ஆம் இடத்துல கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நீங்கள் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணணும். மாற்றுத்திறனாளின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக நீங்கள் பெரிய அளவில் உதவிகள், உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஒரு பெரிய மாற்றம், இனிமையான மாற்றம், ஏற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் ராகுவும் சனீஸ்வர பகவானும் இணைந்து விரயஸ்தானத்தில் உங்களுக்கு அற்புதமான சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.